Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 2 கொரிந்தியர் 13வது அதிகாரத்துல 11வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கடைசியாக சகோதரரே, சந்தோஷமாயிருங்கள், நற்சீர் பொருந்துங்கள், ஆறுதல் அடையுங்கள், ஏக சிந்தையாயிருங்கள், சமாதானமாயிருங்கள். அப்பொழுது அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவன் உங்களோட கூட இருப்பார். ஆமென். கவனிங்க, சமாதானமாய் இருங்கள், அப்பொழுது அன்புக்கும் சமாதானத்துக்கும் தேவனாகிய கர்த்தர் உங்களோட கூட இருப்பார். கவனிங்க, சமாதானம். அல்லேலூயா. நாம் ஒவ்வொரு நாளும் நாம் தியானித்து வருகிறோம். கர்த்தர் எப்பொழுது நம்மோடு கூட இருப்பார், நாம் எப்படியெல்லாம் இருந்தால் தேவன் நம்மோடு கூட இருப்பார் என்று சொல்லி நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலே சமாதானமாய் இருந்தால் தேவன் நம்மோடு கூட இருப்பார். அல்லேலூயா. கவனிங்க, இந்த சமாதானம், நாம் ஒருவரோடு ஒருவர் நாம் சமாதானமாய் இருக்கும் பொழுதுதான் ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். அல்லேலூயா. நாம் மற்றவர்களோடு கூட நாம் சமாதானமாய் இல்லை அப்படின்னா ஆண்டவர் நம்மோடு கூட வாசம் பண்ண மாட்டார். அல்லேலூயா. காரணம், அவர் சமாதானத்தின் தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் கலகத்துக்கு தேவனாய் இராமல் அவர் சமாதானத்துக்கு தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் அவர் சமாதானத்தின் தேவனாய் இருக்கிறபடினாலே நாமும் சமாதானம் உள்ளவர்களாய் இருக்க, யாவரோடு கூட நாம் சமாதானமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு உபதேசம் பண்ணுகிறார். அல்லேலூயா. கவனிங்க கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க யாரோடு கூட சமாதானமாய் இல்லாம இருக்கிறீங்க? அல்லேலூயா. நீங்க எல்லாரோடும் சமாதானமாய் இருக்கிறீங்களா? உங்களை நீங்களே சோதிச்சு பாருங்க. ஏன்னா கர்த்தர் உங்க கூட இருக்கணும். அல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு கூட இருக்க வேண்டுமானால் நாம் யாவரோடும் சமாதானமாய் இருக்கணும். அல்லேலூயா. பாருங்க, நமக்குள்ள சண்டை வருகிறது இயல்புதான். அல்லேலூயா. நாம் ஒருவருக்கொருவர் சில நேரத்துல நம்மளை கோபப்படுத்தும் பொழுது, நம்மளை காயப்படுத்தும் பொழுது, நாம் சிலரோடு கூட பேச முடியாத அளவுக்கு நம்முடைய மனது காயப்பட்டுடும், கடினப்பட்டுடும். இருந்தாலும் கூட நாம் சீக்கிரத்துல நாம் என்ன பண்ண வேண்டுமான்னு கேட்டீங்கன்னா, நாம் ஒப்புரவாக வேண்டும். யாவரோடு நாம் சமாதானமாய் இருக்க வேண்டும். நீங்க பாருங்க, ஒரு காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். நீங்க 1 சாமுவேல் 18வது அதிகாரத்துல 12வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. அங்க வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தாவீதோடு கூட இருக்கிறார் என்றும் தன்னை விட்டு விலகி போனார் என்றும் சவுல் கண்டு தாவீதுக்கு பயந்தான். அல்லேலூயா. பாருங்க, சவுல் அவன் பார்க்கிறான், கர்த்தர் தாவீதோடு கூட இருக்கிறார், தன்னோடு கூட அவர் இல்லை என்பது சவுலுக்கு நல்லா தெரியுது. அல்லேலூயா. இப்ப இந்த நேரத்துல சவுலோடு கூட கர்த்தர் இல்லை. அல்லேலூயா. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, வசனம் சொல்லுகிறது, 1 சாமுவேல் 18:9 சொல்லுகிறது, அவன் தாவீதை காய்மகாரமாய் பார்த்தான். அல்லேலூயா. காய்மகாரம், கோபத்தோடு அவன் பார்த்தான். தாவீதை கண்டாலே அவனுக்கு ஒரு எரிச்சல்.
காரணம், அவன் கோலியாத்தை கொன்றபோது அந்த இஸ்ரவேல் ஸ்திரீகள் எல்லாருமே சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று சொல்லி முறை முறையாய் பாடும் பொழுது அந்த வார்த்தை அவனுக்கு விசனமாய் இருந்தது. ஒரு சின்ன பையன் அவனை என்னை விட அவன் மேல போயிட்டான்னு சொல்லிட்டு அவன் மேல ஒரு காய்மகாரம். அந்த நாள்ல இருந்து இந்த சவுல் இந்த தாவீதை கொன்று போட வேண்டும் என்று சொல்லியே அவன் சுற்றி கொண்டு வந்ததை நாம் பார்க்க முடிகிறது. இந்த தாவீது மேல அவனுக்கு அவ்வளோ கசப்பு, அவ்வளோ கோபம், அவ்வளோ பகைமை அவனுக்குள்ள இருந்தது. இந்த கசப்புனால, இந்த பகைமையினால, அவனை கொல்ல வேண்டும் என்ற அந்த எண்ணத்தினால ஆண்டவர் அந்த சவுலை விட்டு விலகி விட்டார். அல்லேலூயா. அவன் தாவீதோடு கூட சமாதானமாய் இல்லாததுனால அல்லேலூயா அவனை விட்டு கர்த்தர் விலகி போய்விட்டார். நீங்க பாருங்க, பிறகு இந்த தாவீது இந்த சவுலுக்கு மருமகன் ஆகிறான். இந்த மருமகன் ஆன பிறகு கூட இந்த சவுலை துரத்தி கொண்டே, இந்த தாவீதை துரத்தி கொண்டே இருந்தான் சவுல். அவனோடு கூட அவன் சமாதானமாகவே இல்லை. அவன் கடைசி வரைக்கும், அவன் சாகிற நாள் வரைக்கும் தாவீதுக்கு சத்துருவாய் இருந்தான் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த சவுல் கடைசி நாட்களை பாருங்க, கர்த்தர் அவனோடு கூட இல்லாததுனால அவன் யுத்தத்திலே மடிந்து போனான். அல்லேலூயா. அப்பேற்பட்ட கசப்பு. இந்த நாள்ல நீங்க யார் மேலேயாவது கசப்பா இருக்கிறீங்களா? கோபமா இருக்கிறீங்களா? ரொம்ப நாள் அவர்களோடு கூட பேசாம இருக்கிறீங்களா? ஒப்புரவாகுங்க. ஆண்டவர் நமக்கு ஒப்புரவாகுதல் ஊழியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைங்களும் நாம் மற்றவர்களோடு கூட சமாதானமாய் இருக்க வேண்டும். நாம் சமாதானமாய் இருந்தால்தான் ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். அல்லேலூயா. மத்தேயு 5வது அதிகாரத்தை கூட நாம் வாசிக்கிறோம். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்களா, அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறார்கள் என்று சொல்லி நாம் வசனத்தை நாம் வாசிக்கிறோம். அல்லேலூயா. ஆகினால கர்த்தருடைய பிள்ளைங்க இந்த நாட்கள்ல நீங்க யாவரோடு சமாதானமா இருந்தால் ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். அல்லேலூயா. நீங்க யாவரோடு கூட சமாதானமா இருங்க. அல்லேலூயா. ஒருவேளை உங்க மனைவியோடு கூட நீங்க பேசாம இருக்கிறீங்களா? ஒருவேளை உங்க வேலையில யாரு கூடயாவது நீங்க பேசாம இருக்கிறீங்களா? உங்க சகோதரர்களோடு கூட நீங்க பேசாம சமாதானம் இல்லாம இருக்கிறீங்களா? தயவு செய்து நீங்க ஒப்புரவாகிடுங்க. தயவு செய்து நீங்க சமாதானம் ஆயிடுங்க. நீங்க சமாதானம் ஆனாதான் ஆண்டவர் உங்க கூட இருப்பார். அல்லேலூயா. நீங்க நான் பல நாளா நான் பேசாமையே இருப்பேன், நான் செத்தாலும் நான் அவன் முகத்துல நான் முழிக்க மாட்டேன், நான் செத்தாலும் அவன் வீட்டு வாசலுக்கு நான் போக மாட்டேன், இப்படி நாம் கடினமாய் நாம் இருப்போமானால் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்க மாட்டார். ஆண்டவர் நம்மை விட்டு விலகி போய் விடுவார். அப்ப நீங்க சமாதானம் ஆகும் போதுதான் ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.